ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ விலையை பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா
விலை என்ன, விலை என்ன, விலை என்னன்ட்டு. அது என்னதான் விலை?
அண்ணா. விலையை வந்து இப்போ மார்க்கெட் நிலவரம் வந்து ஏறும் குறையும், அது உண்டானது.
சரி.
அது வந்து நம்ம விலைங்கும் போது வந்து இது வந்து மாடுங்கண்ணா, இது வந்து கூட்ஸ் அண்ட் சர்வீஸ், ஒரு பொருள் கிடையாது.
ஓ ஓ
ஒரு பொருள்னா வந்து ஒரு எரிவாயு பொருளோ சமையல் பொருளோ இல்லை நம்ம ஏதாச்சும் ஒரு தேவைகள் ஏதாவது கேமராவோ டிவியோ அதை வந்து நம்ம கரெக்டாக அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
ஓகே.
இது இவ்வளோ தான் இருக்கும். இப்போ நீங்கள் கேமராவில் எடுக்கிறீங்க, அந்த கேமராவை கூட நான் அந்த அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
ம்.
ஏன்னா அது ஒரு 100 ரூபா 200 ரூபா முன்ன பண்ண தான் இருக்கும் ஏதாச்சும் 2-3 கடையில் கேட்கும் போது.
கண்டிப்பா.
ஆனால் மாடுங்கிறது அப்படி கிடையாது.
ஆ.
மாடுங்கிறது வந்து சுற்று வட்டாரத்தில் வந்து எல்லா லட்சக்கணக்கில் வியாபாரி இருக்காங்க.
ம்.
அப்படிங்கும் போது ஒரு காட்டில் போய் ஒரு வியாபாரி வாங்கிட்டாங்க, மனசுக்கு பிடிச்சிருந்தா விலைக்கு இந்த மாடு 80,000க்கு இப்போ சேல் ஆகுதுன்னா மனசுக்கு பிடிச்சிருந்தா அந்த மாடு 85,000 5,000 கூட சேர்த்தி கூட வாங்கிட்டு வந்துடுறாங்க.
ஆ. ஆ.
அப்படிங்கும் போது அதை வந்து இங்கே வர கஸ்டமர் வந்து எனக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கு வாங்கி கொடுங்க, அது நமக்கு விலை அதிகம்னு தெரியும், இருந்தாலும் ஒரு இளம்பொருள் ஒரு 5,000 எச்சு கொடுத்து கூட வாங்குறோம்.
ம். கண்டிப்பா.
அப்படிங்கும் போது நம்ம இது வந்து விலை நிர்ணயிக்க முடியாதுண்ணா.
ஸோ அதனால தான் வெளிப்படையாக சொல்றது இல்லை.
கண்டிப்பா அதனாலதான் சொல்றது இல்ல.
ஆ.
அது சில கஸ்டமருக்கு புரியும், சில கஸ்டமருக்கு புரியாது.
ஆ.
வர கஸ்டமருக்கு நேரடியாக நம்ம மார்க்கெட்டுக்கு வர கஸ்டமர் எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு ஓவராலாக தெரியுங்க.